ஆலப்புழா போகிற வழியில் வந்து அடிமலிங்கிற இடத்துல இந்த ஃபால்ஸு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஃபால்ஸில் நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நாங்கள் ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணிவிட்டு போட் ஹவுஸ்க்கு கிளம்பிட்டோம். போன வீடியோவில் ஆலப்புழா பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்ட் டூவில் மூணாறு trip வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆலப்புழா போட் ஹவுஸ் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்து நிறைய ஃபேமிலியோடு சேர்ந்து வந்து பெரிய போட் ஹவுஸ் ஒன்று புக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்கள். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த போட் ஹவுஸில் நாங்கள் ஒன் டே ஃபுல்லாக ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணிட்டு காலையில் வந்து மூணாருக்கு கிளம்பிட்டோம். மூணாருக்கு போகிறதுக்கு நாலு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்கு இடையில நாங்கள் டீயை குடிச்சிட்டு அவங்களே போட் ஹவுஸ்லேயே வந்து எங்களுக்கு டிஃபன்லாம் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அடிமலைங்கிற இடத்துக்கு வந்து இறங்கினோம். அங்கே வந்து ஒரு குட்டி ஃபால்ஸ் இருந்துச்சு. அந்த ஃபால்ஸில் பார்த்தோன்னே அங்கேயே உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே இறங்கிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு நல்லா வந்து அந்த ஃபால்ஸில் கொஞ்சம் நேரம் வந்து என்ஜாய் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இந்த இடத்துல தான் நாங்கள் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணது. ஆனால் உண்மையிலே வந்து சொல்லணும்னா இந்த இடம் தான் உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான இடமும் கூட. வந்து குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போய் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் வந்து குளிக்கிறது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. மற்ற இடங்கள்லாம் விட சேஃப்டியாக இருக்குமா எனக்கு தெரியல. நான் சேஃப்டி கிடையாது தான். ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியான இடம். வந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இது வந்து நல்ல ஒரு இண்டிபெண்ட்டான ஏரியா. அது யாருமே இல்லை. நல்லா வந்து சேஃப்டியாகவும் இருக்கும். நம்ம ஃப்ரீயாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் கிளம்புன பிறகு வந்து நாங்கள் இருக்கிறத பார்த்தோன்னே பசங்கள்லாம் வந்து இங்கேயே குளிக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு இறங்கி வந்து இங்கே குளிக்க வந்துட்டாங்க. இப்போ வந்து மூணாறு வரைக்கும் ரீச் ஆகிட்டோம். அங்கிட்டு வந்து போகிற வழியில் வந்து ஒரு கேம் இருந்துச்சு. அந்த கேம் பார்த்திங்கன்னா ஜிப்லைன் ரைடு. அதில் வந்து எல்லோரும் வந்து போகலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. இங்கேருந்து வந்து போகும்போது ஒன் கிலோமீட்டர் வரைக்கும் தூரம் போகும். திருப்பி அங்கேருந்து ஒன் கிலோமீட்டர் வந்து ரிட்டர்ன் வரும்.
இன்னொரு வந்து கேம் இருந்துச்சு. அதாவது வந்து பதினாறு பேக்கு டுவெண்ட்டி பேக்கு அது வந்து ஒரு கேம் இருந்துச்சு. அந்த கேம் வந்து நாங்கள் போகலை, அந்த வீடியோ நாங்கள் எடுக்கலை. அதாவது வந்து ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி சம்திங் என்னமோ வந்துச்சு. ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு பர்சன்ட்டு சார்ஜ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து தௌசண்ட் டூ தேர்ட்டியே என்னமோ கேட்டிருந்தாங்க. அது நாங்கள் பதினஞ்சு பேர் நாங்கள் போனதில் வந்து கேமுக்கு மட்டும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மேலே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் பாதி பேர் தான் விளாடுவாங்க, பாதி பேர் விளாட மாட்டாங்க. அது எதுக்கு நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த கேமுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகலை. ஏன்னா டிக்கெட் எடுத்து தான் எல்லோரும் உள்ளே போகணும்னு சொல்லிட்டாங்க. விளையாடாதவங்க கூட டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதனால் வந்து அந்த கேமுக்குள்ளே போகலை. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ வந்து போகிற வழியிலே வந்து என்னென்ன கேம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி கேமில் விளாடலான்னு சொல்லிட்டு வந்து இந்த கேமில் என்ஜாய் பண்ணாங்க. மூணாறில் எல்லா கேம்லாம் விளையாடி முடித்த உடனே வந்து மத்தியானம் ஆகிடுச்சு. மத்தியானம் வந்து நாங்கள் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரூம் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். அந்த ரூமில் போயிட்டு நாங்கள் லக்கேஜ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆறு மணிக்கு வந்து ஒரு பொட்டானிக்கல் பார்க் போகலான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஆறு மணிக்கு இந்த பொட்டானிக்கல் பார்க்கை சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருந்தோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகும்போது சொன்னாங்க, சீக்கிரமாக போங்க, ஒரு மியூசிக்கல் டான்ஸ், அதாவது ஃபவுண்டைன் மியூசிக்கல் டான்ஸ் வந்து முடிய போகுது, சீக்கிரம் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா அதுக்கடுத்து வந்து எட்டு மணிக்கு தான் போடுவாங்க அப்படின்னாங்க. நாங்கள் ரீச் ஆகும்போது ஆறே முக்காலுக்கு தான் உள்ளே போனோம். ஏழு மணிக்கு வந்து லாஸ்ட் மினிட்ல அந்த மியூசிக் முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய லைட்டிங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நல்ல ஒரு இடமா இருந்துச்சு.
பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா?
இப்போ நீங்கள் கேட்டிங்களா, முக்காப்லா சாங் போட்டிருந்தாங்க, முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரதுக்கே ஒன் ஹவர் ஆகிடும். நம்ம அடுத்து வந்து எட்டு மணிக்கு மியூசிக் போடையெல்லாம் பார்க்கலாம். பார்க் ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. நைட்டு வந்து ரூமுக்கு வந்து ஸ்டே பண்ணிட்டோம். காலையில் வந்து ஃபால்ஸ்க்கு கூப்பிட்டு போகலான்னு சொன்னாங்க.
இதுதான் நாங்கள் வந்து தங்கியிருந்த ரூமு. வாங்க சுற்றி பார்க்கலாம். எல்லாரும் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் கீழே போயிட்டு ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வே மாதிரி ஒரு ஸ்லோப் மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே மேலே ஏறி போய்கிட்டே இருக்கும்போது பாதி தூரம் போயிட்டேன். போகும்போது ரொம்ப பயமாயிடுச்சு. அந்த பக்கம் ஒரு பின்னாடி வீடும் இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு மாதிரி இருக்கும். பார்க்கவே பயமாக இருந்துச்சு. மறுபடியும் கீழே இறங்கி வந்துட்டேன். எனக்கு என்னென்னா இதில் வந்து கரடி புலி எதுவும் வந்துருமோ அந்த மாதிரி ஒரு பயம் வந்துருச்சு. காலையில் வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
இப்போ பாதி தூரம் வந்தோடனே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கிளம்புனோம். போகிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபால்ஸ் இருந்துச்சு. ஒவ்வொரு ஃபால்ஸும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் போயிட்டு நான் நேராக வந்து ஒரு ஜீப் ரைடில் போகிற மாதிரி அந்த ஒரு பேக் பார்த்திங்கன்னா ஒரு ஜீப்பில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறதுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் சார்ஜ் பண்ணாங்க. ரெண்டு ஜீப்பு வந்து புக் பண்ணியிருந்தோம். ரெண்டு ஜீப்லேயும் வந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபால்ஸ்க்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபால் தான், பெரிய ஃபால்ஸு. அது வந்து எப்படின்னா ஒரு காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே போய் இறங்கி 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 போகும்போது பார்த்தோம்னா பயங்கர அழகான ஒரு ஃபால்ஸு. ஆனால் அங்கே தாங்க எங்களுக்கு ஒரு பிரச்சனையே வந்து ஆரம்பிச்சிச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் வந்து அந்த ஃபால்ஸில் இறங்கும்போது இந்த ஃபால்ஸ்க்கு போகும்போது நாங்கள் வந்து எங்கள் கூட வந்திருந்த எங்களோட வந்திருந்த வேன் டிரைவரு, அதுக்கப்புறம் ஜீப்பில் கூப்பிட்டு போனாங்க இல்லையா அந்த வேன் டிரைவரு, அதாவது ஜீப் டிரைவரு, அதுக்கப்புறம் எங்கள் கூட நாங்கள் ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் சேர்த்து இன்னொரு ரெண்டு ஜென்ஸு, மொத்தம் மூணு பேரும், அங்கிட்டு ரெண்டு டிரைவரு, இங்கே நாங்கள் மூ எங்கள் சைடில் வந்து மூணு ஜென்ஸுன்னு தான். அப்புறம் என் பையனும். ஃபுல்லாகவே நாங்கள் லேடிஸும் பசங்கள்லாம் நிறைய பேர். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரம் வந்து ஃபால்ஸில் போனோம். ரொம்ப ஆழமாக இருக்குது. அந்த ஃபால்ஸ் கொட்டுற இடத்துல வந்து ரொம்ப ஆழம்.
எங்க நிக்கிறீங்க?
அந்த பக்கம் நீங்கள் போயிடாதீங்க, பின்னாடி பக்கமாக போங்க, போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுங்கன்னு சொன்னாங்க.
கீழே கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க.
அதுக்கு என்னென்னா ஃபால்ஸில் வந்து ஃபா அருவி கொட்டுற இடத்துல மட்டும்தான் ரொம்ப ஆழம். மற்றபடி சுற்றி இருக்கிற இடமெல்லாம் நல்லா கல் இருந்துச்சு. நாங்கள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக எல்லோரும் குளித்து முடிச்சாச்சு. குளித்து முடிச்சுட்டு எல்லாம் வெளியில் வர்ற நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, என் பையனும் இவரும் என்ன பண்ணியிருந்தார், கல் மேலே உட்காந்துக்கிட்டு ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு கல் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நின்று குளிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
இப்படி போங்க, நல்லா இருக்கும்.
இவர் என்ன பண்ணார், கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவும் அதில் கொஞ்சம் இறங்கி நேராக ஃபால்ஸ்கிட்டே போயிட்டார். ஏன்னா ஆழம் இருக்குதுன்னு சொல்லும்போது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆழம் இருக்குன்னு.
எப்படி இறங்குறது?
இவர் மட்டும் கவனிக்கலை ஆழம் இருக்குன்னு. இவர் என்ன பண்ணியிருந்தார், ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்து அந்த கல்லுக்கிட்டே வந்து குளிச்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போயிட்டு அந்த ஃபால்ஸ்கிட்டே போயிட்டு போனார் பாருங்க.
அதான் அந்த கல்லுல இருந்து அந்த மரத்து வேர்ல காலை வைங்க. எந்த அந்த பக்கம் வேர்ல காலை வைங்க.
சடனாக வந்து அந்த அப்படியே வந்து ஒரு டீப்பாக ஒரு ஆழம் வந்துருச்சு. அந்த இடத்துல போன உடனே அவரால் வந்து நீச்சல் பண்ண முடியலை. டக்குன்னு உள்ளே போகவும் பேலன்ஸ் பண்ண முடியல, உடம்பு வெயிட்டாக இருக்கவும் நீச்சல் பண்ண முடியல. உடனே என்ன பண்ணார், பக்கத்தில் என் பையனும் இருந்தான். அப்போ நான் அவனுக்கு பின்னாடி தான் நின்றுட்டுருக்கேன் கல் மேலேயே. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவன் என்ன பண்ணான், அவங்க அப்பா உள்ளே போயிட போகிறான்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான், இவனும் வந்து அவங்க அப்பாவை காப்பாற்றுறதுக்கு கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தார். ஆனால் என் பையன் வந்து சேஃபாக தான் இருந்தான். என்ன, அவனுக்கும் நீச்சல் தெரியாது. ஆனால் எப்படி இவர் எங்கள் இவங்க அப்பாவை காப்பாற்ற போகிறான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேருமே தண்ணிக்குள்ளே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அவங்கள பார்த்துக்கிட்டே வந்து எல்லாரும் குளித்து முடிச்சுட்டு எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போய் அங்கே க தாண்டி அங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் மட்டும் என்ன பண்ணேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் பார்த்துட்டேன் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறத பார்த்துட்டேன். உடனே என்ன பண்ணேன், இவனுக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் நான் வந்து உடனே கத்த ஆரம்பிச்சிட்டேன். காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டேன். கத்துனப்போ யாருக்குமே வந்து கேட்கல. எல்லாரும் அந்த பக்கம் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. அருவியோட சவுண்டுனால என்ன என்னோட சவுண்டு வந்து யாருக்குமே கேட்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, யாருக்குமே கேட்காத போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலஞ்சு அஞ்சாவது வாட்டி நம்ம கத்தும்போது காப்பாற்றுங்கன்னு கத்தும்போது வந்து என்னை யாரோ பார்த்துட்டாங்க. நான் வந்து சடனாக என்ன பண்ணுறேன், யாரும் நம்மளை பார்க்கல, அட்லீஸ்ட் நம்ம போய் நம்ம பையனையாவது காப்பாற்றுவோன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு லெஃப்ட் காலை கீழே வச்சுட்டு ரைட்டு காலை எடுத்து ஃபால்ஸ் கிட்ட கொஞ்சம் கல் இருக்கிற சொல்லிட்டு காலை வச்சேன் பாருங்க. காலை வச்ச செகண்டு கல் இல்லை, உள்ளே போயிடுச்சு கால். போயினோடனே அவன் கையை பிடிச்சி இழுக்கிறதுக்குள்ளே நான் ஒரு கால் நேராக கல் உள்ளே போயிடுச்சு. ஸோ தண்ணிக்குள்ளே போன செகண்டு அந்த ப்ரெஷரில் ஃபால்ஸ் வேறு என்னை ப்ரெஷ் பண்ணும்போது ஒரு சைடு போயிட்டேன். உள்ளே போன செகண்டு வந்து
நான் கீழ உள்ள விழுந்தத மட்டும் தான் பார்த்துட்டாங்க. தம்பி வந்து பார்த்ததும் உடனே வந்து ஓடியாந்துட்டாங்க. இல்லைன்னா என்னைய வந்து காப்பாத்திருக்க வாய்ப்பே இல்ல. அ உள்ள போனது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. உள்ள போயிட்டு ஒரு சைலண்ட், ஒரு பின் ட்ராப் சைலண்ட், ஒரு ஒரு சத்தம் கூட இல்ல. ஒரு அருவி சத்தம் கூட இல்ல. உள்ள போனோனே என்னோட வந்து மைண்ட் மட்டும் தான் வேலை செஞ்சது. மத்தது எல்லாமே ஆஃப்.
கை கையை ஆட்ட முடியல, கால் ஆட்ட முடியல, எனக்கு நீச்சலும் தெரியாது, ஒன்றும் பண்ண தெரியாது. கண்ணு மட்டும் பார்க்குறேன். மற்றதெல்லாம் எப்படின்னா இதுதான் நம்மளோட லாஸ்ட் மீ
அதாவது இதுதான் வந்து லாஸ்ட் மினிட்டு, இப்படி தான் நாங்க போப்போறோம். நம்ம இதோட முடிய போகுது, கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லி மைண்டு மட்டும் நான் அத நெனச்சுக்கிட்டே இருக்கிறேன். அ என்னோட அ மூச்செல்லாம் வந்து இழுக்க தெரியல. தண்ணியெல்லாம் உள்ள போகுது. பபிள் சவுண்டு மட்டும் கேட்குது எனக்கு. பபிள் சவுண்டு வந்து ஒரு நாலு தடவ பபிள் சவுண்டு கேட்டுச்சு. அதான் அந்த செகண்டு உடனே வந்து எனக்கு கைய பிடிச்சி இழுத்தாங்க. என் தம்பி வந்து கைய பிடிச்சி இழுத்து மேல எடுத்தாங்க பாருங்க. எடுத்த செகண்டு மேல வந்துட்டேன். மறுபடியும் ரெண்டு வாட்டி உள்ள போயிட்டேன். உள்ள போயிட்டு மறுபடியும் மறுபடியும் எடுத்தாங்க. ஏன்னா, அந்த இறங்குற அந்த கல்லு இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே பாசி மாரி வழுவழுன்னு இருக்கு. இழுக்க இழுக்க திரும்ப திரும்ப உள்ள போயிட்டேன். ஏன்னா அந்த ஃபால்ஸு இருக்கிறனால வந்து என்னை ஃபுல்லாவே ப்ரெஸ் பண்ணி எடுத்து யாராலையும் நீச்சல் பண்ண முடியல. உடனே அங்கேருந்த ரெண்டு டிரைவரு, அப்புறம் தம்பிங்க ரெண்டு பேரும் எல்லாரும் ஓடியாந்துட்டு பையனையும் இழுத்துட்டாங்க, என்னையும் இழுத்துட்டாங்க. அவரையும் பிடிச்சி இழுத்து எடுத்துட்டாங்க. ஆனால் இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இந்த மாதிரி இடத்துல வந்து தயவுசெய்து யாருமே வந்து போயிடவே கூடாது. எல்லாரும் குளிக்கிற இடமா பார்த்து தான் போய் குளிக்கணும். இந்த மாதிரி தனிமையாக போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு போனீங்கன்னா சேஃப்டியும் கிடையாது, காப்பாற்றுறதுக்கும் ஆள் இல்லை. நல்ல வேளை என் கூட இருந்த வந்து எங்களோட வந்திருந்த ரெண்டு தம்பி வந்து மட்டும் காப்பாற்றிருக்க வாய்ப்பே இல்லை. கூட ரெண்டு டிரைவர் இருந்ததுனால தான் வந்து எல்லாரையும் காப்பாற்ற முடிஞ்சுது. அதனால் வந்து இண்டிபெண்ட்டாக
குளிக்கணும்னு மட்டும் யாருமே தயவுசெய்து அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் தயவுசெய்து போகாதீங்க. ஆள் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வந்து போகலாம். அப்போ தான் உங்களுக்கு நிறைய பேர் காப்பாற்றுறதுக்கு ஆள் இருப்பாங்க. தனிமையாக மட்டும் நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு போகாதீங்க. ஏன்னா என்னோடய அனுபவத்திலனால நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து சேஃப்டியாக தான் இருந்தோம். ஆனால் வந்து அவருக்கு வந்து ஆழம் இருக்குது என்று தெரியாமல் அதை காலை வச்சதுனால உள்ளே போனதுனால சடனாக அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நல்ல வேளை கடவுள் வந்து நான் வந்து வரத்துக்கு முன்னாடி கோயிலில் தேங்காய் உடச்சிட்டு வந்து நல்லபடியாக ஊருக்கு திரும்பி வரணும் அப்படின்னு நினச்சதுனால தான் என்னோட எங்கள் உயிரை வந்து காப்பாற்றிருக்குது. அது வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆனால் தண்ணியிலேருந்து இழுத்து எடுத்த செகண்டில் எனக்கு வந்து மூச்சே விட முடியல. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூச்சு வந்து நார்மலாகவே இல்லை. ரொம்ப மேலே இழுத்து இழுத்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் என்னால் மூச்சு விட முடியாமல் இருந்ததுனால வந்து மூச்சு இழுக்க முடியல. அதுக்கப்புறம் மேலே ஏறவும் முடியாமல், ஃபால்ஸ் மேலே வரைக்கும் ஏறி போக முடியாமல் ஒவ்வொரு இடத்துலையும் போய் உட்காந்து உட்காந்து தான் மேலே ஏறி போயிட்டு அப்புறம் மெடிக்கலில் போயிட்டு ஒரு இன்ஹேலர் வாங்கி ஒரு பஃப் அடித்தேன். அதோட இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சு. வீடியோ எடுக்கல, வேறு எந்த இடத்துக்கும் சுற்றி பார்க்கல, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.